இப்போ ஆட்சி செய்யக்கூடிய திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட திமுக தான் வரும். இதுக்கப்புறம் தமிழகத்துல திமுக ஆட்சி தான் அப்படின்னு ரொம்ப கான்பிடென்டா நம்ம முதல்வர் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இரு இருநூறு சீட்டுக்கு மேல வருவோம் அப்படின்றாரு. எங்க கூட்டணியில வந்து விவாதங்கள் இருக்கலாம், விரிசல்கள் இல்லை, அதனால நாங்க தான் இப்ப இதுக்கப்புறம் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி முதல்வரும் சொல்றார், துணை முதல்வரும் சொல்றார். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல இந்த அரசியல் ரீதியா இந்த விதமான ஓவர் கான்ஃபிடன்ஸ், இந்த விதமான ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, இது பல நேரத்தில் காலை வாரி விட்டு. இப்போ இதைத்தான் நான் சொன்னேன், லோக்சபால பிரைம் மினிஸ்டர் modi இதே போலத்தான் நானூறுக்கு மேல முன்னூத்தி எழுபதுக்கு மேல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தது. என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் என்பதை எலெக்ஷனுக்கு முதல் நாள் ஸ்டாலின் பேசுறப்போ இருக்கிற இருப்பை பார்த்தால் அத்தனை தொகுதிகளிலும் நாமே ஜெயித்து விடுவோம் போல இருக்கிறதே அப்படிலாம் அறிக்கை விட்டார், அப்படிலாம் பேசினார். ஆனால் மொத்த தொகுதிகளில் எழுபத்தி ஐந்து தொகுதிகள் எதிர்கட்சிகள் வசம் போயின. அதனால அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நிறைய அதிருப்தி இருக்கு. இவ்வளவு அதிருப்தி இருக்கிறப்பவும் dmk லோக்சபால ஜெயிச்சதுக்கு என்ன காரணம், பொதுவா அதனுடைய வெற்றிக்கு பின்னாலே என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணி பலம் காரணம். Tamil Nadu ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Tamil Nadu அரசியல் என்பதே பாலிடிக்ஸ் ஆஃப் அலையன்ஸ். Tamil Nadu அரசியல் என்பதே கூட்டணி அரசியல் தான். இன்னைக்கு dmk பக்கம் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் அங்கதான் இருக்கு. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணு ரெண்டு அங்க இல்லை, மற்ற எல்லாம் அங்கதான் இருக்கு. கூட்டணியின் பலத்தை தன் பலம் போல காட்டி கொண்டிருக்கிறது dmk. இது கூட்டணி பலம் தான், அதனுடைய பலம் இல்லை அப்படிங்கிறத ஒரிஜினாலிட்டி திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறார். அதனால்தான் அவங்க அப்பப்போ அப்பப்போ குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கூட்டணி பலத்துல நான் ஒன்று ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். இப்ப dmk கூட்டணியில இத்தனை கட்சி இருக்குல்ல, இந்த கட்சியில ஒரு பெரும்பாலான கட்சிகள் அப்படியே பெயர்ந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்துருச்சுன்னு வச்சுப்போம். Let us assume. இன்னைக்கு dmk இருக்கிற இடத்துல ஏடிஎம்கே இருக்கும் சார், ஏடிஎம்கே இருக்கிற இடத்துல dmk இருக்கும், இவ்வளவுதான். கூட்டணி பலம் தான் இவர்களுடைய பலம், சொந்த பலம்லாம் ஒண்ணுமே கிடையாது. கூட்டணி பலத்தை தன் பலம் போல காட்டி கொண்டு இருக்கிறது dmk. அதனால்தான் கூட்டணியில விரிசல்ல விரிசல்னு யாரு விரிசல்னு சொன்னா இவர் யாருக்கான பதிலா இதை சொல்லி ஏன் சொல்லிட்டே இருக்காங்க? பிரச்சனை இதுதான்.
அதனால இவர் சொல்லுகிற மாதிரிலாம் கிடையாது. கூட்டணி மாறிச்சு, பல திசையில சிதைந்தது அப்படின்னா அது வேற விதமா போயிடும். இதுக்கு மத்தியில இப்ப நான் சொன்ன மாதிரி bjp தன் வெற்றி பெறுவதற்குரிய வின்னபிலிட்டி இருக்கக்கூடிய தொகுதிகளை சூஸ் பண்ணி அதுல மட்டுமே பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்ணினாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழகத்தின் மொத்தம் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளில் மினிமம் ஐம்பது தொகுதிகளுடைய தலைவிதியை bjp தீர்மானிக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து, நல்லா ஞாபகத்துல வச்சுக்க, அப்படி ஒரு சூழ்நிலை வந்து கூட்டணி இப்ப இருக்கிற மாதிரி dmk க்கு இல்லாமல் போய் dmk சைட்ல இருக்கக்கூடிய கூட்டணிகள் ஒரு பக்கம் ஏடிஎம்கேக்கு இன்னொரு பக்கம் விஜய் இப்படி அப்படி மானாவாரியா செதறிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல் விஷயம், யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. அந்த டயத்துல நீங்க வந்து bjp தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா எமர்ஜ் ஆகலாம். அதுக்கு இன்னைக்குல இருந்தே அது வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வையோட நமக்கு வெற்றி வாய்ப்புள்ள வின்னபிலிட்டி இருக்கக்கூடிய அசம்பிளி செக்மெண்ட்ஸ் என்னங்க பார்த்து அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணும். எல்லாத்துலயும் ஓவராலா கான்சென்ட்ரேட் பண்ணோம், அதுல கூடுதல் கவனம், இன்டென்சிவா தீவிரமா அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி களமாடினால் வேற ஒரு விதமாயிரும், எல்லாமே நிலைமைய தலைகீழா மாறி போகும்.
இல்ல, Annamalai அவர்கள் கூட சமீபத்துல ஒரு காணொலி கொடுத்திருந்தார் லண்டன்ல இருந்து. அப்ப இதான் அவர் சொன்னாரு, வரக்கூடிய தேர்தல்ல எந்த ஒரு கட்சிக்குமே வந்து மெஜாரிட்டி கிடைக்காது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு திராவிட கட்சி வந்து காணாம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
அதுதான் சொல்ல வரேன்.
அது எந்த திராவிட கட்சியா இருக்கும் சார்?
ஆமா,
அது என்ன ரீசன்?
இல்ல இல்ல அவர் வந்து அவர் வந்து அதிமுக சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா dmk இப்போதைக்கு அழியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏடிஎம்கே அழியலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பல காரணம் இருக்கு. என்னன்னா ஏடிஎம்கே லீடர்ஷிப்புடைய வயது எழுபது. இப்ப எடப்பாடி இன்னும் அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கல, சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வரலைன்னா அப்புறம் அடுத்த அஞ்சு வருஷம் ஆயிடும். அப்ப எழுபத்தஞ்சாயிரம், அப்ப ரொம்ப வயசாயிரும். அப்படின்னா அடுத்த இளைய தலைமுறை லீடர்ஷிப் அங்க கண்டுபிடிச்சாகணும். இப்போதைக்கு நாம பார்க்க ஏடிஎம்கேல ஒரு இளைய இல்லாட்டி நடுத்தர வயதுள்ள லீடர்ஷிப்பே கண்ணுக்கு படலை, யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஏடிஎம்கே சரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஒரு யூகத்தின் அடிப்படையில சொல்றோம்னா இந்த விதமா ஒரு சரிவை காண்பதற்கான வாய்ப்பு ஏடிஎம்கேக்கு நிறைய இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற லீடர்ஷிப்புடைய வயசு, அடுத்த இம்மிடியட்டா வரக்கூடிய லீடர்ஷிப் அது நடுத்தர வயது உள்ள இப்ப இங்க இருக்கிற மாதிரி இருக்கான்னா அப்படி யாரையுமே சொல்ல தோணல. யார் இருக்கா டக்குன்னு சொல்லுங்க, ஒருத்தருமே தோணலையே.
அடுத்த லீடர்ஷிப்பை நீங்க ரெடி பண்ணணும்ல. அந்த மாதிரி எதுவுமே இருக்கிறதா தெரியல. அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும்? அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பார்ட்டி வந்து ஃபேட் அவுட் ஆயிட்டே வரும்ல. அதைத்தான் Annamalai சொல்லுகிறார். அவர் வந்து அவர் வந்து ரீசனபிளா சொல்லுகிறார். அவர் ரீசனபிளா சொல்ல, பட் இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களும் ஏடிஎம்கே ரொம்ப காலமா இருந்துகிட்டு இருக்க கட்சி, அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ண முடியாது. Tamil Nadu ல ஏழு தடவை ஆட்சியை பிடிச்ச கட்சி. இப்போ அவங்களுக்கு இந்த பலவீனம் தெரிஞ்சிருக்கும். அநேகமா ஒரு நடுத்தர வயதுள்ள ஒருத்தரை வெளியில இருந்து கொண்டு வருவதற்கோ கண்டுபிடிப்பதற்கோ அவங்களும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருவேளை அதுல தோல்வி அடைஞ்சாங்கன்னா அது கடைசியில அல்டிமேட்டா அதிமுகவுடைய மிக பெரும் தோல்வியா முடிஞ்சு போகும். அது அந்த கட்சியை பெருமளவுல பாதிக்கும்.
சோ அப்படின்னா வட அப்படின்னா வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பே இருக்காது அப்படின்னு சொல்றீங்களா?
ஆக்சுவலா அது வந்து நம்ம அகில இந்திய தலைமை முடிவு செய்யக்கூடியது. ஆனா இப்ப நீங்க கேக்குறீங்க bjp அதிமுக கூட்டணி இருக்குமா இல்லையான்னு, இருக்கவே இருக்காதுங்கிறது அதிமுக தலைமை பலமுறை சொல்லி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதுல ரொம்ப தீர்மானமா இருக்காரு.
Annamalai உம் தீர்மானமா இருக்கிறாருன்னு தான் சொல்றாரு, பல முறை சொல்லியிருக்கிறார்.
ஆமா, ஆனா bjp யில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அந்த முடிவை எடுக்க வேண்டிய இடத்துல அகில இந்திய தலைமை இருக்கு. ஏடிஎம்கே பொறுத்தவரை எடப்பாடியை முடிவு பண்ணா போதுமானது. சோ இது ஏன் இந்த கூட்டணி இருக்காதுன்னு சொல்றேன்னா, ஏடிஎம்கேல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, bjp யோட கூட்டணி கிடையாதுங்கிறது. இப்ப ஏதோ ஒன்று சொல்ல போக எடப்பாடி உடனே திரும்ப கூட்டணி வருதான்னு கேட்க, அடுத்த நாளே வந்து ஜெயக்குமார் bjp யோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லி அதை முடிச்சிட்டாரு. ஏன்னா சின்ன சந்தேகம் கூட வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் திருச்சி ஏர்போர்ட்ல பேசுற எடப்பாடி பழனிசாமி எந்த காரணத்தை கொண்டும் நாங்க வந்து bjp யோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்போ எனக்கு என்னமோ ஏடிஎம்கே bjp கூட்டணி எல்லாம் இனி வரும்னு தோணல. ஏடிஎம்கேயும் பெருசா bjp மேல ஒரு பெரிய காதல் கொண்டிருக்கிற மாதிரியும் எனக்கு படலை. அப்படிங்கிற சூழ்நிலையில ஏடிஎம்கே டார்கெட் என்னவா இருக்கும்னா, dmk சைட்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அதுல மேக்சிமம் எதையா கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னொன்னு, காங்கிரஸ, குறிப்பா காங்கிரஸ் தன் பக்கம் ஈர்க்க முடியுமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது, அதே போல இந்த லோக்சபா எலெக்ஷன் போதும் ஓரளவுக்கு கூடவே இருந்து செயலாற்றியெல்லாம் சுனில் தான், ஸ்ட்ராட்டஜி சுனில். சுனில் வந்து கர்நாடகால சித்தராமையாவுக்காக ஒர்க் பண்ணாரு. அவர் காங்கிரஸ்ல அவருக்கு கிளவுட் உண்டு. ஸோ சுனில் மூலமாக காங்கிரஸ் ஏடிஎம்கேக்கான பேட்சப் ஒர்க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை காங்கிரஸ் ஏடிஎம்கே பக்கம் போனா அவங்களோட சேர்ந்து திருமாவளவனும் போகலாம். இந்த மாதிரியா தான் நடக்குமே ஒழிய ஏடிஎம்கே அண்ட் bjp பேட்சப் நடக்கும்னு எனக்கு தோணலை. அதே நேரத்துல பிஜேபியுடைய சென்ட்ரல் லீடர்ஷிப்ல அகில இந்திய தலைவர்கள்ல ஒரு சிலருக்கு இன்னமும் ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்கணுங்கிற ஆசை இருக்கு. பேர்லாம் வேண்டாம், பர்சனலா பேசுறப்ப சொல்லிக்கலாம், நமக்குள்ள பேசிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆசையெல்லாம் இருக்கு. பட் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அனுமதிப்பாராங்கிறது எனக்கு டவுட்.
சோ அப்படின்னா திமுக தலைமையில ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, bjp தலைமையில ஒரு கூட்டணி இருக்குமா சார்?
அதான் சார், இப்பவே இப்பவே அப்படித்தான் இருக்கும். ஏ அதாவது பி இல்ல இல்ல ஏடிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, dmk தலைமையில, bjp தலைமையில, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, அப்புறம் சீமான் கூட்டணி.
மூன்று முனை போட்டி.
விஜய் வந்து ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் வைக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அந்த மாநாட்டில் அவர் சொல்றாரு, எங்களை நம்பி எங்களோட வர்றவங்களுக்கு நாங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வோம்னு. விஜய் தலைமையில எப்படி ஏடிஎம்கே இருக்கும்? அது ஏழு தடவை தமிழகத்தை ஆண்ட கட்சி.
அந்த
நீங்க வந்து ஏடிஎம்கே தலைமையில தான் விஜய் இருக்க முடியுமா ஒழிய விஜய் தலைமையில எப்படி ஏடிஎம்கே இருக்க முடியும்? அப்படிங்கிறப்போ அவர் சொன்ன வார்த்தைகளின்படி அப்படியே நடந்து கொண்டால் விஜயும் தனியா தான் இருப்பாரு, ஏடிஎம்கே தனி கூட்டணி. அப்புறம் சீமானுக்கும் விஜய்க்கும் ஆகல. அப்படின்னா சீமானும் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காரு தனித்து போட்டின்னு. அப்படின்னா என்ன, இப்பவே ஐந்து முனை போட்டி வந்தாச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரப்போற எலெக்ஷன்ல எப்படி எல்லாம் கூட்டணி இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுல குறிப்பா ஒண்ணு சொன்னீங்க, விஜய் சொன்ன வார்த்தைப்படி இருந்தால் அப்படின்னா அரசியல்ல எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம்.
ஆமா, <laughs>
ஸோ கூட்டணிகள் எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
ஒரு